Hello friends, welcome to Today Samayal. Today சமையலில் இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆப்பம். ஆப்பம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து தேங்காய் பாலோட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இது இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி பச்சரிசி 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். பச்சரிசி வந்து அந்த சாப்பாடு பச்சரிசி, மாவு பச்சரிசி எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் 1.5 கப் அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். புழுங்கலரிசி வந்து நம்ம இட்லிக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த குண்டுமணி அரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இப்போ இது தனியாக இருக்கட்டும். அதுக்கடுத்து தான் வேற ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் 1/4 கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். அப்புறம் 1/4 கப்பில் பாதி அளவுக்கு, அதாவது 1/8 அளவுக்கு வெள்ளை உளுந்து, முழு உளுந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையுமே தனித்தனியாக வாஷ் பண்ணிடலாம். ஒரு 3லேருந்து ஒரு 4 தடவை நல்லா கழுவிடுங்க. இப்போ இது வந்து ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ இது 4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை மட்டும் மறுபடியும் ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஆனால் நம்ம இந்த வெந்தயமும் அவலும் ஊற வச்சோம் இல்லையா, இதை வந்து வாஷ் பண்ண வேண்டாம். அந்த மாதிரி கிரைண்டரில் போடும்போது முதல்ல இந்த வெந்தயம் இந்த உளுந்து எல்லாம் ஊற வச்சோம் இல்லையா, இதை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஓடட்டும். அப்போ உளுந்து நல்லா உங்களுக்கு பூத்து வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம இந்த அரிசியை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் அவல் இல்லை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சாதம், வடித்த சாதம் இருக்கு இல்லையா, ஆறுன சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். கரெக்டாக உங்களுக்கு ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும் ஆப்பம். சில பேர் தேங்காய் பூவும் சேர்ப்பாங்க இந்த மாதிரி அரைக்கும் போது. நான் இப்போ தேங்காய் பூ சேர்க்கல, நான் ஃபைனலாக சொல்கிறேன் நான் என்ன பண்ணுறேன்ட்டு. இப்போ மாவு வந்து உங்களுக்கு நல்லா இந்த பதத்துக்கு நல்லா மஞ்சி வரணும். அதாவது கொஞ்சம் கூட அந்த நொறுநொறுப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக மஞ்சி இருக்கணும். இப்போ இதை நம்ம எட்டை எடுத்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துங்க, ஏன்னா வந்து ஆப்ப மாவு மட்டும் நல்லா உப்பி வரும். இப்போ இது ஒரு 8 மணி நேரம் நல்லா புளிக்க விட்டுடலாம். இப்போ ஒரு 8 மணி நேரம் ஆயிடுச்சு, இது நல்லா புளிச்சிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து தேங்காய் பால் வந்து நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, சர்க்கரை தேங்காய் பால், அதுக்கப்புறம் ஏலக்காய் பொருள்லாம் போட்டு சேர்த்து சாப்பிடுவோம் இல்லையா, அந்த பால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஒரு 1/4 கப் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கறதுனால அந்த சர்க்கரை தேங்காய் பால் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பம் நல்லா சிவந்து வரும், ரொம்ப சாஃப்டாக பொச பொசன்னு இருக்கும். இதுவே நீங்கள் தேங்காய் பூவாக சேர்க்கறத விட இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா சோடா உப்பு, அது சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இது போட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப சாஃப்டாக வரும்ன்றதுக்காக சேர்க்குறேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு பார்த்தீங்கன்னா தோசை மாவை விட இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அதுதான் வந்து கரெக்டான பதம். அடுத்ததாக ஆப்பக்கடாய் நல்லா ஹீட்டில் இருக்குது, ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ 2 கரண்டி அளவுக்கு நம்ம மாவு ஊற்றிக்கலாம். ஆப்பனாலே நடுவில் வந்து குண்டாக இருக்கணும், ஓரங்களில் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பூ ஷேப்பு ஊற்றி காட்டுறேன்.
ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு, அதாவது ஒரு ப்ளஸ் மாதிரி ஃபஸ்ட்டு போட்டுக்குங்க. அதுக்கு அடுத்தது இன்ட்டு ஷேப் மாதிரி போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இதுக்கு ஆப்போசிட் இன்ட்டு ஷேப் போட்டுக்குங்க. அவ்வளோதான். இப்போ பூ ஷேப் வந்துருச்சு. நான் வந்து இதில் எண்ணெய் அந்த மாதிரி ஊற்றலை. சில பேர் வந்து நெய் ஊற்றுவாங்க. நெய் ஊற்றினாலும் நல்லா தான் இருக்கும். நான் எதுவுமே ஊற்றலை. இப்போ வந்து இதை நம்ம மூடி வச்சிடலாம். கரெக்டாக மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் உங்களுக்கு ஸ்டவ்வு. ஒரு நிமிஷம் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி சைட்லெல்லாம் மொறுமொறுப்பாக வந்துடும். இப்போ இதுவே வந்து கரெக்டான பதம், எடுத்துடலாம். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா மொறுமொறுப்பாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஸ்டவ்வை ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக வந்துடும். உடனே நம்ம எடுத்துடலாம். அடுத்து ஆப்பம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை மறுபடியும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்ற ஆரம்பிங்க. இதுவே வந்து ரவுண்ட் ஷேப்லேயே நம்ம இந்த மாதிரி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்முடைய சுவையான ஆப்பம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது தேங்காய் பாலோடெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சுற்றி நல்லா வந்து மொறுமொறுப்பாக இருக்கும், நடுவில் நல்லா பப்ளியாக ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Todays Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.